வணக்கம் நண்பர்களே. அதாவது வந்து அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை சந்தைக்கு வந்துட்டோம். சந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத் சேல்ஸ் வந்து ஓரளவு நல்ல திருப்திகரமாவே நடந்துட்டு இருக்கு. அதாவது இது எல்லாமே பருவ குட்டிகள். ஆஹ் எட்டயபுரம் சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து செம்பரி ஆடு, அதாவது எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வந்து நல்ல ஃபேமஸாவே இருக்கும். ஆஹ் மயிலம்பாடி குட்டிகளுமே வந்து நல்ல தெளிவான குட்டிகள் வந்து நிறைய குட்டிகள் வரும். இது வந்து பாருங்க எல்லாமே இந்த புருவை குட்டிகள், இந்த ஃபங்க்ஷனுக்கு ஆஹ் மொத்தமா ஆடுகள் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஆடுகளை வந்து வாங்கிட்டு போறாங்க சந்தையில வந்து. இன்னைக்கு சந்தை நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிருச்சு. அதனால விவசாயிகள்லாம் கொஞ்சம் வந்து இதாதான் இருக்கிறாங்க. ஏன்னா விற்பனை வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு மழை பெஞ்சனால. ஆஹ் விற்பனை வந்து கொஞ்சம் கம்மின்னே தான் சொல்லணும். ஏன்னா மழை பாத்தீங்கன்னா வந்து அஹ் குட்டிகளை எல்லாத்தையுமே வந்து நல்லா தோரணையா இருக்கிற குட்டிகளை கூட மழை வந்து கெடுத்து விட்டுரும். அந்த மாதிரிதான் இருக்குது. ஏன்னா மழை வந்து பெஞ்சிட்டுனாலே வந்து அந்த ஆடோட மதிப்பே மக்களுக்கு தெரியாத மாதிரி ஆயிரும். ஆஹ் எட்டயபுரத்துல வந்து ஆஹ் நல்லாவே கொடியாடுகள், இந்த பொட்டு குட்டிகள் இது எல்லாமே வந்து விற்பனை வந்து நல்லாவே நடந்துகிட்டே இருக்குது. ஆனா நம்ம இன்னும் உம் எல்லாம் பெரிய கிடாய்கள், கொம்புள்ள கிடாய்கள், பெரிய கிடாய்களாவே எல்லாமே இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு தோரணையான குட்டிகள், நல்ல தோரணையா வந்து எல்லாமே இருக்குது. பாருங்க, ஒரு மயிலம்பாடி சந்தை நிலவரம் என்ன எப்படி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடோட விலையும் சரி குட்டியோட விலைகளும் சரி ஓரளவு மக்களுக்கு வந்து இன்னைக்கு ஏத்த மாதிரிதான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா விற்பனை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுக்குள்ள வந்து இருந்துச்சு. அதாவது விற்பனை வாய்ப்பு வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது ஒரு ஒரு மணி ஒரு ரெண்டு மணிக்கு வித்த விற்பனை வந்து இப்போ இல்லை. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்தைக்குள்ள நம்ம வரவே முடியல, அவ்வளவு விற்பனை நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு வியாபாரம் சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மழை பெஞ்சிச்சு, எல்லாமே வந்து நோக்கி பொட்டுக்குட்டிகளோட வரத்து சரி, நல்லா வளர்த்து கொண்டு வந்த முறையும் சரி, எல்லாமே நல்லா தெளிவா கொண்டு வந்திருக்காங்க. குட்டிகளோட அம்சம், அந்த தோரணை அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். அவ்வளவு ஒரு தோரணை, அவ்வளவு ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவா இருக்கு. அஹ் கிடாயை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளவு ஒரு சூப்பர், நல்ல ஒரு தெளிவா இருக்கு.
அண்ணன் பாருங்க, இதுலயே வந்து பொட்டுக்குட்டியோட வீடியோ தான் போட்டு வச்சிருக்காப்புல. பாருங்க, அதாவது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செம்பரி ஆடுகள். செம்பரி ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. மழையில நனைஞ்ச உடனே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அசை போட ஆரம்பிச்சிருச்சு. உம் இந்த ரகம் பாத்தீங்கன்னா என்ன ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஆந்திரா பிரீடு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆந்திரா பிரீடு குட்டிகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. குட்டிகளை பாத்தீங்கன்னா தெரியும், அதுவும் மழையில நனைஞ்சி அப்படியே இளைப்பாறிக்கிட்டு இருக்கு. குட்டிகளை பார்த்தாலே வந்து நல்ல ஒரு பெருவட்டான குட்டிகள் தான்.
இவர் தான் ஓனரு. இவர் தான் ஓனர். இவர் தான் ஓனரு.
பாருங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர்,
இவர் தான் ஓனரு. இவர்கிட்ட வாங்கினா
நல்ல ஒரு அம்சம். இதெல்லாம் வயசான ஆடுகள் தான். சந்தையை விட்டு வெளியே போயிட்டு இருக்கு. அதாவது விற்பனை முடிஞ்சு போற ஆடுகளோட இது. பாருங்க, ரெண்டு ரெண்டு எட்டயபுரம் பொட்டு, ரெண்டு பொட்டு குட்டி வந்து வச்சிருக்காங்க.
என்ன கணக்கு வளைச்சிடலாம்? தொழில் பக்கத்துல வாங்கலாம்.
ரெண்டுமே நல்லா தெளிவா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
சாப்பாடா வழியா சாவா
இது பாருங்க, நல்லா கரும்பொட்டு
இருக்கு.
பொம்மை மாதிரி இருக்கு. வெளிச்சி வெளிச்சி ரகத்தை சேர்ந்தது.
இடம் கிடக்கல. ஒரே கையில் அப்படியே கொண்டு போங்க.
குட்டிகளும் மொத்தமா ஆடுகளையும் வந்து வச்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடுகளையும் குட்டிகளையும் வாங்குறதோட குட்டிகளையும் ஆடுகளுமா பார்த்து வாங்கி விற்பனையும் ரொம்ப நல்லா தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். ஆடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ரகத்தை பார்த்து வாங்குறாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடியாடு, எட்டயபுரம் பொட்டு இந்த மாதிரி பார்த்து வாங்குறதுனால வந்து நிறைய நல்ல லாபகரமா வளர்த்து பக்ரீத்துக்கு கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல அம்சம், நல்ல தெளிவுல இருக்கு. சந்தையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள்லாம் வந்து வாங்கும் போது கொஞ்சம் கவனமா நல்ல பல்லு பார்த்து நல்லா தெளிவா பார்த்து வாங்குங்க. சந்தையில் ஆடு வாங்கி திருப்திகரமான லாபம் வந்து அடையணும் மக்கள் அனைவரும். அதனால வந்து ஒவ்வொரு ஆடுக்கும் ஒவ்வொரு விலை அவங்க நிர்ணயிச்சிருப்பாங்க. அதை பேசி கம்மி பண்ணி நீங்க தான் வந்து பார்த்து வாங்கணும். சுத்த கருப்பு பாருங்க, நல்ல தெளிவு, நல்ல சூப்பர், சுத்த கருப்பு,
Live Live ஓடிட்டு இருக்கு.
நல்ல தெளிவு பாருங்க. எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டியில பார்த்தாலே தெரியும், எல்லாம் நல்ல தெளிவா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு. ஒரே அம்சம். இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே அம்சத்துல வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஒண்ணு போல இருக்கு எல்லாம். எல்லாம் வாங்கி இருந்து அடைச்சு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் விலை கட்டும் போது தெரியல.
அண்ணா என்ன விலைக்கு மேடம் முடிஞ்சதுக்கு? என்ன விலைக்கு முடிஞ்சதுக்குண்ணே?
முடியல.
முடியல. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்கண்ணே?
இந்த குட்டி முப்பத்தஞ்சு சொல்கிறோம்.
இந்த ஒரு குட்டி முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க, அதுன்னு?
இது இருபத்தி ஜோடி நாற்பத்தி நாலு சொல்கிறோம்.
சரிங்கண்ணே. இப்போ எல்லாம் என்ன விலை கேட்கறாங்க?
அங்கதான் இருக்கும்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணே?
மஞ்சள் பட்டி.
மஞ்சநாயக்கம்பட்டி. மொத்தம் எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்த்துருக்கிறீங்க?
இப்போ பதினஞ்சு இருபது வீட்டு வந்துடும்.
மொத்தம் இருபது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
இருபது வீட்டுக்கு வந்துடும்.
சரிங்கண்ணே. இதெல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையாண்ணே?
பல்லு போட்டதான்.
பல்லு போட்ட குட்டிகள் தான். சரிங்கண்ணே. இதை ஃபைனல் ரேட் என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு சொல்கிறோம்னா முப்பதாயிரம் கொடுக்கலாம்.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க, முப்பதுனா கூட கொடுத்தலாம்.
கொடுக்கலாம்.
சரிங்கண்ணே. எல்லாம் நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ரா குட்டிகளா இருக்கு என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது உங்க நம்பர் எதுவும் சொல்ல வாய்ப்பு உண்டா அந்த குட்டிகள்லாம்?
நம்பர் இருப்பான்.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு.
சரிங்கண்ணே. ஆ ஆ ஆ சரிங்கண்ணே. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கம்மியாக கொடுங்க என்னண்ணே.
ஆ சரி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ
குட்டி உள்ள
ஆமாண்ணே. நல்ல ஒரு கன்னியாடு. அதாவது நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க எட்டயபுரத்துல வந்து விற்பனை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு. விற்பனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் அதிகம் தான். அதாவது இந்த விற்பனை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப வந்து கொஞ்சம் நல்லா ஒரு தெளிவாகவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. ஆனா விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான விற்பனை, ஒரு அளவு கடந்த விற்பனை அப்படின்னு வந்து எதுவுமே சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து அவ்வளவுக்குள்ள வந்து நடக்கல. ஆஹ் ஆடுகளோட சேர்த்த குட்டிகளை கொண்டு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க இந்த அதாவது பக்ரீத்துக்கு வந்து விலை பேசிட்டு இருக்காங்க நம்ம பாய் மாமா எல்லாம் பாருங்க. நல்ல ஒரு செம்பரி, நல்ல ஒரு தெளிவு பாருங்க, நல்ல சூப்பர், நல்ல ஒரு அம்சம் செம்பரி. மாமா வேலை பேசிட்டு இருக்காப்புல பாருங்க. செம்பரி பாருங்க, எல்லாமே நல்ல செம்பரி வந்து நல்ல தெளிவு, நல்ல கொம்பம்சத்தோட நல்ல தெளிவா இருக்கு, நல்ல சூப்பரா இருக்கு. அதாவது மக்கள் கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் சந்தையில இன்னைக்கு வந்து கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா வரத்து சரியான வரத்துங்க. அதாவது எல்லாமே நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத விட மழை பெஞ்சிச்சு மழை பெஞ்சிச்சு அதனால வந்து கொஞ்சம் விற்பனை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. இந்த கடாயை வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபா சொல்றாங்க, விலை கேட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இருபத்தி ஆறாயிரம் ரூபா இன்னைக்கு விலை எப்படி அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. அந்த கடை இருபத்தி ஆறாயிரம் ரூபா மதிப்புக்கு பெறுமா அப்படின்னு நீங்க பாருங்க. செம்பரி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குட்டிகள் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது செம்பரி வந்து நிரத்தி இருக்கு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா விற்பனை வாய்ப்போட செம்பரி வந்து வரத்து வந்து நல்லா அதிகம். எல்லாமே நல்ல கொம்பு உள்ள குட்டிகளா பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு? எல்லாமே பாத்தீங்கன்னா வெளி ஊர்ல இருந்து நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு குட்டி பாருங்க, ரெண்டு நல்லா தெளிவு, நல்லா சூப்பர். நான் ரெண்டு என்ன சொல்றீங்க?
ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா.
என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்க?
முப்பத்தாறு வரைக்கும் கேட்காங்க.
சரிங்கண்ணே, என்ன விலைனா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நாற்பது ரூபா கொடுத்துடலாம்.
நாற்பதுனா கொடுத்தலாம். ரெண்டு என்ன இட மதிப்புல விழும்?
நம்ம தெரியல.
இட மதிப்பு தெரில. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க ஐயா?
கோயில்பட்டி மத்திய தோப்பு.
கையற வச்சு வளர்த்ததா?
ஆமாங்க ஐயா.
கையற வச்சு வளர்த்தது. நல்ல தெளிவா இருக்கு, நல்ல ஒண்ணு போல ஒரு அம்சமா இருக்கு. சரிங்கண்ணே. ஆ குட்டிகளை ஆடுகளை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கடுமையான விற்பனை நடந்துட்டு தான் இருக்கு. அதாவது நிறைய மக்கள் வந்து ஆடுகளையும் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க, குட்டிகளையும் பார்த்து கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. சந்தையில இந்த சின்ன குட்டிகளை வாங்க இந்த அக்கா வந்துருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா தெரியும், இப்போ இந்த நேரத்துல வந்து சின்ன குட்டி வாங்க வராதீங்க. ஏன்னா வந்து சின்ன குட்டிகள் இந்த நேரத்துல வந்து வாங்கி வளர்த்து விற்பனை பண்ண முடியாது. ஏன்னா இந்த நேரத்துல வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் சின்ன குட்டிகள் அதிகமா தான் இருக்கு. என்னண்ணே நல்ல பெரிய கிடா, உயரமான கிடா. கிடாயை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஆனா என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
நாற்பதாயிரம் இருக்கலாம்.
என்ன விலை சொல்றீங்க?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் சொல்றீங்க. என்ன விலை கேட்காங்கண்ணே? முப்பத்தி அஞ்சு வரை கேட்டுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். என்ன விலைன்னா கொடுக்கறது உண்டு?
ஒரு ஆயிரம் குறைச்சா கொடுப்பாங்க.
ஆயிரம் குறைச்சுன்னா கொடுத்தலாம். சரிண்ணே, நல்ல ஒரு தெளிவு, நல்ல சூப்பரா இருக்கு, நல்ல கொம்பு கிடாய். என்னண்ணே? ஆனா அதாவது ஃபைனல் ரேட் என்ன ரேட்ண்ணே? ஃபைனல் ரேட் முப்பத்தி ஒன்பதா?
முப்பத்தி ஒன்பது கொடுக்கல.
முப்பத்தி ஒன்பதுனா கொடுத்தான். பல்லுண்ணே? பல்லு ஆறு பல்லு. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே? எங்கண்ணே? குருமலையில இருந்து வந்திருக்கிறீங்க. என்ன இட மதிப்பு விழும் இந்த கடா? நாற்பது கிலோ உறுதியா வந்துடணும்ண்ணே. சரிண்ணே, ரொம்ப சூப்பர், நல்லா தெளிவா இருக்கு, நல்ல அம்சம். சரிங்கண்ணே, என்ன விலை கேட்காங்க இப்ப? முப்பத்தி அஞ்சு வரை கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்க சரிங்கண்ணே. ஆட்டுக்கு உதவும் ஒண்ணுண்ணே. சரிங்கண்ணே, ஆட்டுக்கு சரியான கடா. பாருங்க, ஆட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ். செம்பு ஒசரத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய ஒசரம்னு, சரியான ஒசரம். எல்லாமே மயிலம்பாடி தெளிவா இருக்கு, ஒண்ணு போல ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. மயிலம்பாடி குட்டி வளர்த்தா இப்படிதான் வளர்க்கணும் அந்த மாதிரி இருக்கு. நல்லா ரவுண்ட் ஷேப்ல பாத்தீங்கன்னா தெளிவா கொண்டு வந்திருக்காங்க குட்டிகள் எல்லாம். நம்பர் ஒன் சந்தைக்கு வந்ததுல இன்னைக்குதான் நம்பர் ஒன். அதாவது மயிலம்பாடி குட்டிகள்ல வந்து வாங்கினா இப்படி வாங்கி வளர்க்கணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த குட்டிகள் உதவும். அவ்வளவு தெளிவு, அவ்வளவு சூப்பர், நல்ல ஒரு அம்சமான குட்டி, நல்ல அம்சமான குட்டி. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க இந்த குட்டி?
இது இது எந்த ஊருக்கு?
எந்த ஊர் குட்டி?
எந்த ஊருக்கு தெரியல.
எந்த ஊர் குட்டி தெரியல.
நான் இப்போ வந்து எருகூர்ல இருந்து வந்திருக்கேன்.
நீங்க இருக்க குடியில இருந்து வந்திருக்கீங்களா? வாங்க புரியல இது.
இல்லையா?
சரியா,
நீங்க நீங்க வாங்க.
வாங்க தான் பாத்துட்டு இருக்கீங்க.
இல்ல, நமக்கு
நமக்கு தூத்துக்குடியா.
இப்படியா?
ம் பட்டினத்து குட்டி தான் நல்லா வளரும், களை குட்டி நல்லா வளராது அப்படிங்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா எல்லாம் தெளிவு, நல்ல அம்சம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஒரிஜினல் பிரீடு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா மக்களோட வரத்தும் சரி எல்லாமே முடிஞ்சிச்சானே, எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு. நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாவே வந்து பாத்தீங்கன்னா சந்தையில வந்து மக்களோட கூட்டத்தை பாருங்க. இந்த வண்டி மேல ஏறி காட்டுறேன் பாருங்க. செம்பரி எல்லாம் வித்து இது பண்ணி முடிஞ்சிருக்கு பாருங்க. மக்களோட வரத்து எட்டயபுரம் சந்தையில மக்களோட வரத்து, அதாவது ஓவரால் வியூ இதுதான். குட்டிகளோட சேர்த்து ஆடுகள் வாங்குற மக்கள் வந்து நிறையா, அதாவது ஆடுகளும் குட்டிகளும் வந்து வாங்குற நண்பர்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. கூட்டம் வந்து பக்ரீத் சேல்ஸ் நல்லா நடந்துட்டு இருக்கு பாருங்க.